அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் ஐந்தாம் தேதி, மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியானது இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே நமக்கு இந்த சஷ்டி திதியானது இருக்குதுங்க. அதாவது நேற்று இரவு பதினோரு மணி அப்படிங்கும்போது இந்த சஷ்டி திதியானது தொடங்கிடுச்சு. இன்று இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு சப்தமி திதி வந்து வந்துடும். இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியானது வளர்பிறை சஷ்டி திதி. அதாவது நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான பேர், புகழ், அந்தஸ்து, செல்வ வளம் எல்லாத்தையுமே அள்ளித்தரக்கூடிய சஷ்டி திதி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நான் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, வீட்டில் வந்து அசைவமெல்லாம் செய்யலை, சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளாரையே நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானுடைய வே வேலோ அல்லது படமோ விக்கிரகமோ நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது, வேல் விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க கட்டாயம் வந்து ஒரு பாலாலேயாவது அல்லது சுத்தமான பன்னீர்லையாவது நீங்கள் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படம் மட்டும் வச்சுருக்கிறவங்க படத்தை நல்லா தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி பூக்கள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் மாலையாக கட்டி போடுங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது கொஞ்சம் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கற்கண்டு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்ந்து நல்லா பிசைஞ்சு பஞ்சாமிர்தம் மாதிரி நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிலும் குறிப்பாக அதில் வந்து கொஞ்சம் உலர் திராட்சை அல்லது பேரிச்சம்பழம் நீங்கள் சேர்த்துக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு வந்து பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வீட்லேயே கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு கலவை சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி சாதம் கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் முருகப்பெருமானுடைய கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இன்று மாலைக்குள்ளே நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முடிஞ்சால் அந்த மாதிரி பண்ணுங்கள். சரி, அடுத்ததாக செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குண்டான பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு பார்த்தரலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பூஜை அறையில் நீங்கள் எந்த நேரத்தில் விளக்கேற்றி வைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ராகு காலம்ங்கிறது இன்று மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இருக்குது. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் ஒரு மணியிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நேரத்தையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வ வளம் அதிகரிக்கணும், நல்ல வீட்டில் தாராளமாக பணம் வந்து புரளணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, மனைவியாகிய நான் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு பண வரவு வரணுங்கிறதுக்காக தான் நீங்கள் செய்கிறீங்க, அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி ஆறு கருமிளகு வந்து தேவைப்படுது. ஆறு அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் சஷ்டி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி தான். அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி மாதத்தின் ஐந்தாம் தேதி, இதில் ஐந்துங்கிற எண் வருது. அடுத்ததாக இந்த மாதமானது ஒன்று. அப்போ இதையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அஞ்சும் ஒன்று ஆறு அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடமானது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது நமக்கு ஒன்பதுங்கிற எண்ணிக்கை வந்து கிடைக்குது. இந்த ஒன்பதுங்கிற எண் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரியது. முருகப்பெருமான அதிதேவதையாக கொண்டவங்க தான் செவ்வாய் பகவான். அப்போ எல்லாமே இங்கே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்து ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி. இதில் வரக்கூடிய ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற எண் கிடைக்குது. இப்போ நம்மளுக்கு எத்தனை விசேஷம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். முருகப்பெருமானுக்குரிய ஆறு ஆறு சேர்க்கை, செவ்வாய் பகவானுக்குரிய ஒன்பதுங்கிற எண், அடுத்தது பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த த்ரீ சிக்ஸ் நைன் அது வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எல்லாமே சேர்ந்து அம்சமாக இருக்கிறதுனால இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஆறு எண்ணிக்கையில் கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இது நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகரித்து தரும். கடன் பிரச்சனை மற்றும் கெட்ட சக்திகளை நம்ம விட்டு விலக்கி வைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. நம்ம வந்து ஏதாவது ஒரு சங்கல்பத்தை முன் வச்சு இந்த ஒரு ரூபாயை வந்து இந்த மிளகோட வந்து வைக்கணும். அதாவது எனக்கு வந்து சீக்கிரமாக நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல திருமணம் வந்து நடக்கணும், எனக்கு இந்த கடன் பிரச்சனை வந்து தீரணும், எனக்கு இந்த மாதத்துக்குள்ளார எனக்கு ஒரு மூணு லட்சம் பணம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கல்பத்தை வந்துட்டு நீங்கள் முன் வைக்கணும். ஏன்னா இதை வந்து முன்னாடியே நம்ம காணிக்கை மாதிரி இந்த ஒரு ரூபாயை எடுத்து வைக்கிறோம். அப்போ கட்டாயம் வந்து முருகப்பெருமான் அதை வந்து நடத்தி தந்துடுவார். அதன் பிறகு இந்த காணிக்கையை வந்து நம்ம முருகப்பெருமான் கோவிலில் வந்துட்டு சேர்த்துருவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆறு மிளகு ஒரு ரூபாய் இது ரெண்டையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி, அது காட்டன் துணியாக இருக்கலாம் அல்லது பட்டு துணியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அது சதுர வடிவில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ இந்த சிவப்பு நிற துணியில் ஒவ்வொரு மிளகா பொறுமையாக வந்துட்டு வைங்க. என்னுடைய பிரச்சனைகள் வந்து தீரணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை சொல்லிக்கிட்டே பொறுமையாக இந்த ஆறு மிளகையும் அந்த துணியில் வைங்க. கூடவே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைங்க. இப்போ இது நல்லா வந்து டைட்டாக ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய இடது கையில் இந்த முடிச்சியை வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ வந்து பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, நாங்கள் வந்து வீட்டில் இன்றைக்கி அசைவம் செய்யலை சாப்பிடலை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லணும். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி சுவிட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அதை வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ முதல்ல சுத்தமாக இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி ஒரு மந்திரம் வந்து சொல்லிடுறேன். ஓம் ம்ரீம் மயூராய நமக. ஓம் ம்ரீம் மயூராய நமக. ஓம் ம்ரீம் மயூராய நமக. நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குற பார்த்துக்கோங்க. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் இருபத்தேழு முறை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். கோரிக்கையை முன் வச்சுட்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க golden sunrise divine count, golden sunrise divine count, golden sunrise divine count இந்த வார்த்தையை வந்து இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளே ஆழமாக தோண்டி பத்திரமா வந்துட்டு இதைய புதைச்ச மாதிரி வச்சுருங்க. ஏற்கனவே துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு சில பொருட்களை மறைச்சி வைக்கிற மாதிரி பரிகாரம் வந்து நம்ம சேனலில் வந்து சொல்லியிருப்போம். ஏற்கனவே நீங்கள் அந்த பொருள் வச்சுருந்தாலும் சரி, அது கூட சேர்த்து நீங்கள் இதையும் வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ உங்களுடைய சங்கல்பம் வச்சிங்க இல்லையா, எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைவேறிய பிறகு இந்த முடிச்சி, அதாவது இந்த சிவப்பு துணியில் ஆறு மிளகு ஒரு ரூபாய் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த முடிச்சியவே நீங்கள் வந்துட்டு இதில் போட்டுருங்க, கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய கோவில் வேண்டியிருந்தீங்க, திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி அறுபடை வீடுகளில் வேண்டியிருந்தீங்கும் போது நீங்கள் அங்கே போகும்போது நீங்கள் அந்த கோவில் உண்டியலில் போட்டலாம். இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோவில் உண்டியல்லே போடலாமான்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக போடலாம். உங்கள் கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் இதை போடுங்க. அது வரைக்கும் நீங்கள் இதை இந்த துவரம்பருப்பு டப்பாலேயே வந்து வைங்க. நிச்சயமாக இந்த பரிகாரமானது உங்களுடைய எல்லா விதமான கோரிக்கையுமே வந்து நிறைவேற்றும். நம்பிக்கையோடு வந்து செஞ்சு பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.